டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிலருக்கு சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் அந்த யுரேத்ரால வந்து ஏதோ ஒரு வலி மாதிரி தோணும். எனக்கு வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிலருக்கு தற்காலிகமாக இருக்கும், சிலருக்கு வந்து தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஸோ அதற்குரிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து இருக்கும். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, யூரினானது பிளாடரில் வந்து கலெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதிலிருந்து அது வெளியே அந்த யூரி வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ட்ராக்டாக வந்து இருக்கும். ஆனால் பெண்களுக்கு யூரின் கலெக்ட் ஆச்சுன்னா உடனே வந்து வெளியே வர வந்து அந்த யுரேத்ராங்கிறது அருகாமையில் இருக்கும். இதில் அட்வான்டேஜ் என்ன, டிஸ்வான்டேஜ் அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு அருகாமையில் இருக்கிறதுனால வெளியிலேருந்து இன்ஃபெக்ஷன் ஈஸியாக உள்ளே போயிடும். ஆண்களுக்கு இது தூரமாக இருந்தால் வெளியிலேருந்து உள்ள இன்ஃபெக்ஷன் உள்ளேருந்து வெளியிலேருந்து உள்ள இன்ஃபெக்ஷன்ஸ் போகாது. ஆனால் வெளியிலேருந்து அந்த பிளாடர்லேருந்து யூரின் வர ரொம்ப காலதாமதம், டைம் எடுக்கிறதுனால எங்கேயாவது ஒரு தேக்க நிலை இருக்கும் இருந்தது அப்படின்னா அது இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இதில் பெண்களுக்கு எதனால் வருது, ஆண்களுக்கு எதனால் வருது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ பெண்களுக்கு மெயின் திங் வந்து என்னென்னா urinary tract infection, pelvic inflammatory diseases அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு காரணங்களால் வந்து யூரினரி அந்த யூரின் போகக்கூட இடங்களில் சுருக்கு சுருக்குன்னு வரும். ஏன்னா இது இரண்டிலும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸோட சிறுநீரானது ட்ரைன் ஆகும் பொழுது நார்மலாக அங்கே ஊசி குத்துதல் போன்று வந்து வலிகள் வந்து ஏற்படும். இது இல்லாமல் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதன் அருகாமையில் அந்த யுரேத்ராக்கும் பிறப்புறுப்புக்கும் அருகாமையில் சில பெண்களுக்கு கட்டிகள் போன்று வந்து நீர்க்கட்டிகள் போன்று வந்து ஏற்படும். இதுவும் அதிகமாக இன்ஃபெக்ஷன் ஆகி தாபிதம் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு போகிற மாதிரி வலி, வேதனை, குத்தல், இதனுடன் காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. வேற ஆண்களை பொறுத்த வரைக்கும் காரணங்கள் வந்து நிறையா இருக்குது. யூஸ்வலாக ஆண்களுக்கு விந்துக்கள் சேகரிக்கப்பட்டாலும் அந்த விந்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ட்ராக்ல வெளியே ட்ராவல் ஆகி தான் யூரின் வர்றதுல சேர்ந்து வெளியே வெளியேறும். ஸோ அப்படி வரக்கூடிய நேரத்தில் அந்த விந்தணுக்க அந்த விந்தானது வந்து அந்த செமனானது உறைந்து போய் அப்படியே நின்றுச்சு அப்படின்னா யூரின் வந்து வெளியேறுவதற்கு வந்து சிரமம் ஏற்படும். ஸோ அப்பொழுது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பெயின் இருக்கும், ஊசி குத்துதல் போன்று இருக்கும், சிலருக்கு வீக்கம் போன்றவை வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா மருத்துவரை கலந்து ஆலோசிச்சுட்டு யூஸ்வலாக ஒரு சின்ன ப்ரொசீஜர் பண்ணுவாங்க, அதை வெளியே எடுத்து விட அப்போ வந்து அது சரியாயிடும். அது மாதிரி சிறுநீரகத்தில் கற்கள் இருந்து அந்த கற்களானது வெளியேறும் பொழுது அந்த தாரைகளில் எங்கேயாவது ஸ்ட்ர அப்ஸ்ட்ரக்ட் ஆயிடுச்சு, அடைப்பு ஏற்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு யூரின் போகும்போது வலி, வேதனை போன்று ஏற்படுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டும் இல்லாமல் நார்மலாகவே நம்ம உடம்பு ரொம்ப சூடாயிடுச்சு, இங்கே சூடாயிடுச்சுங்கிறதுனா ஏதோ ஒரு காரணம், நம்ம சாப்பிட்ட உணவு இல்லை உடம்புல மெட்டபாலிசம் அதிகம் ஆயிடுச்சுனாலும் நம்ம உடம்பு சூடாகி அந்த வரக்கூடிய சிறுநீர் வந்து பார்த்திங்களா, அது ரொம்ப அசிடிக்காக இருந்தாலும் நமக்கு நார்மலாக சிறுநீர் போகக்கூடிய இடங்களில் வலி, வேதனைகள் போன்றவை இருக்கும். ஸோ முதல் நிலையாக என்னென்னா, எனக்கு யூரின் போகிற இடத்துல வலி, எரிச்சல் இருக்குது அப்படின்னா நார்மலாக சில விஷயங்கள் வீட்டில் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொப்புளில் வந்து ஒரு மூன்று சொட்டு நல்லெண்ணெய் விடலாம், இல்லை தொப்புள் பகுதிகளில் நாமக்கட்டியை போடலாம். அதே மாதிரி கால் பெருவிரல், அதாவது கால் விரல் நகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நாமக்கட்டி போடலாம். ஸோ இது ஓரளவுக்கு நமக்கு சூடால் இருந்துச்சுன்னா குறைய ஆரம்பிக்கும். இல்லைன்னா நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் சூடு செஞ்சுட்டு அதில் ஒரு ரெண்டு மிளகு, ஒரு ஐந்து சீரகம் போட்டு காய்ச்சிட்டு உடனே இறக்கிட்டு பொறுக்கக்கூடிய சூட்டில் வந்து ரெண்டு கால் பெருவிரல் நகங்களில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சூடானது சூடால் தான் வந்திருக்கு அப்படின்னா டக்குன்னு வந்து அது குறைஞ்சிரும். இன்டைஜஷனில் கூட அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ சரியாச்சு டாக்டர், திருப்பி வருது அப்படின்னா காலம் தாமதிக்கக்கூடாது. மருத்துவரை பார்த்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கா, அதில் பாக்டீரியா வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா, இல்லை சிறுநீரகத்தில் தாரைகளில் பிரச்சனை இருக்கான்னு நம்ம உரிய காலத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பல ஆபத்துகளை வந்து நம்ம தவிர்த்துடலாம்.